நேரம் கருதி மேடையில் விட்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆளுமையையும் தனித்தனியாக பெயர் சொல்லி அழைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையிலே இத்தனை ஆளுமைகள், கவியரசு விருது பெற்றவர்கள், இங்கே ஒவ்வொருவரை பற்றியும் சொல்லுகின்ற போது எனக்கு அப்படியே ஒரு மனதிலே ஒரு இத்தனை ஆளுமைகள், அற்புதமான மனிதர்கள் இங்கே ஒரு அரங்கத்திலே கூடியிருக்கிறார்கள். அதே போல எதிரே இருக்கின்ற உங்கள் அனைவரை பார்க்கின்ற போதும் மனம் உவகை கொள்கிறது. இங்கே பாடிய அந்த புஷ்பாஞ்சலி இசைக்குழு மிகவும் அற்புதமாக பாடினார்கள். உண்மையிலேயே அவர்கள் பாடுகின்ற ஒவ்வொரு பாட்டும், அவர்கள் பாடிய ஒவ்வொரு பாட்டும் அற்புதமாக இருந்தது. கண்ணதாசனுடைய நிலைத்த புகழுக்கு அவர் இன்றும் பேசப்படுவதற்கான காரணம் என்ன என்று பார்த்தால், அவரால் இயேசுநாதர் பேசினால் அவர் என்ன பேசுவார், ஏழை நெஞ்சம் அமைதி கொள்ள என்ன கூறுவார் என்று கிறிஸ்துவ இதற்காக பாடல் எழுதவும் முடியும். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே என்று கிருஷ்ணனை பற்றியும் பாட முடியும். அதே போல வானுக்கு தந்தை எவனோ மண்ணுக்கு மூலம் எவனோ யாவுக்கும் அவனே இல்லை அவனுக்கும் தந்தை இல்லை என்ற அல்லாவை பற்றிய பாடலை எழுதுவதாக இருந்தாலும் அவர் மதச்சார்பின்மை இல்லாத இருந்ததினால்தான் அவரது மனம் விசாலமாக இருந்தது. அந்த மனம் விசாலமாக இருந்த காரணத்தினால்தான் அவருடைய புகழ் இன்றும் பேசப்படுகிறது. மேடை தமிழை விட பேச்சு தமிழ் இன்னும் சற்று நெருக்கத்தை தருங்கிறதுனால நான் பேச்சு தமிழுக்கே வந்துடுறேன். அப்பா கிட்ட ஒரு உதவியாளர் இருந்தார், சக்தி வசந்தன்னு பேர். அது ஒரு விசித்திரமான ஒரு கலவை. அவர் வந்து கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீது அதிக பற்று கொண்டவர்கள், கண்ணதாசன் மீது பாசம் கொண்டவர். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே பிரிவு வந்தபோது கூட வந்து அவர் கவிஞரை வந்து அவங்க பத்திரிகையில் வேலை பார்த்தவர். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதில் ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு தடவை நானும் கவிஞர் வந்துகிட்டு இருந்தோம். வட சென்னையில் எங்கேயோ ஒரு இடத்துல பொதுக்கூட்டம் முடிச்சுட்டு வரோம். வர வழியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தேட்டர், எல்லா தேட்டர் வாசல்லையும் இருக்க பேனர்ல எல்லாம் வந்து பாடல்கள் கண்ணதாசன் இருக்குது, போஸ்டர்கள்லையும் வந்து பாடல்கள் கண்ணதாசன் இருக்கு. அவர் சக்தி வசந்தன் கிட்ட கேட்டிருக்காரு, ஏன் வசந்தன் இத்தனை பேனர்ஸ் பார்த்தோம், இத்தனை போஸ்டர்கள் பார்த்தோம், எல்லாத்துலேயும் என் பேர் இருக்க, இந்த மக்களுக்கு வந்து இதை பார்த்து பார்த்து சலிச்சிடாதா, என்ன எங்கே திரும்பினாலும் கண்ணதாசன் பேராக இருக்குன்னு வந்து யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு சக்தி வசந்தன் சொல்லியிருக்காரு, இல்லைண்ணே ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு படத்துலையும் வந்து வித்தியாசமாக நீங்கள் எழுதிக்கிட்டு இருக்கீங்கும் போது எந்த காலத்துலேயும் வந்து அது சலிப்பு வராது அப்படின்ட்டு. இதை எதுக்காக சொல்கிறேன்னா, தான் மட்டுமே பாடல் எழுத வேண்டும் என்று எந்த காலத்திலையும் அப்பா நினைச்சதே கிடையாது. இத்தனை பேர் இருக்காங்க, யாருக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் எழுதலாம். ஏன்னா ஒரு ஒரு காலகட்டத்தில் பாடல்கள் எழுத வந்து புகழ்பெற்றவர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மொத்த பாட்டையும் நான் தான் எழுதுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இசையமைப்பாளர்கிட்டையும் தயாரிப்பாளர் இயக்குநர்கிட்டையும் கோரிக்கை வச்சுருக்காங்க. நான் எழுதுனா மொத்தமாக எழுதுவேன்ட்டு. அப்பா எந்த காலத்துலையும் அது மாதிரி சொன்னதில்லை. ஆதிபராசக்தின்னு ஒரு படம், அந்த படத்துக்கு வந்து எல்லா பாடல்களும் அப்பா எழுதினா அற்புதமான பாடல்கள். அந்த பாடல்கள் எல்லாம் எழுதி முடித்து கே எஸ் கோபாலகிருஷ்ணன் தான் அந்த படத்தோட இயக்குனர். அவர் வந்து அவருடைய அவருடைய குருநாதர் வந்து உடுமலை நாராயணகவி. உடுமலை நாராயணகவிகிட்ட தான் ஒரு உதவியாளராக ஆரம்பிச்சிருக்காரு. அந்த உடுமலை நாராயணகவிக்கு படத்தை போட்டு காட்டின போது உடுமலை நாராயணகவி சொல்லியிருக்காரு, ரொம்ப அற்புதமான படமாக இருக்குது, இதில் என் பாட்டு ஒன்று இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே இப்போ கே எஸ் கோபாலகிருஷ்ணனுக்கு சங்கடம், படத்தில் இருக்க எல்லா பாடல்களையும் எடுத்தாச்சு, கண்ணதாசன் தான் எழுதியிருக்காரு. இப்போ தன்னுடைய குருநாதர் கேட்குறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்பாட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து உடுமலை நாராயண கவியை கேட்டார், என்ன பண்ணலாம்? உடனே அப்பா சொன்னார், அப்பா ஒன்று செய்யுங்க, எந்த பாட்டில் எந்த சூழலுக்கு அவர் எழுதணும்னு ஆசைப்படுறாரோ அந்த சூழலில் நான் எழுதின பாட்டை எடுத்துகிட்டு அவரை பாட்டு எழுத வைங்க அப்படின்ட்டு இருக்காரு. அவர் போய் திருப்பி உடுமலை நாராயணன் சொல்லியிருக்காங்க, இது படத்தை பார்த்துட்டீங்களே, எந்த பாட்டுக்கு நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே உடுமலை நாராயணன் சொல்லி, ஐயா எல்லா பாட்டும் நல்லா எழுதியிருக்கான் தம்பி, நான் வேணால் டைட்டில் சாங் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் டைட்டில் சாங் வந்து அவர் தான் எழுதியிருப்பார். இது எதுக்காக சொல்கிறேன்னா, நான் அப்படிங்கிறது எந்த காலத்திலையுமே இருந்ததில்லை. எனக்கு நான் கண்ணதாசனின் மகன் என்று எனக்கு இருக்கின்ற கர்வம் கூட நான் கண்ணதாசன் என்று என் அப்பாவுக்கு இருந்ததே கிடையாது. அதுதான் அவருடைய சிறப்பு. நாங்கள் ஒரு பெரிய குடும்பங்க, பதினஞ்சு குழந்தைங்க, எல்லாருமே ஒன்றா வளர்ந்தோம். அது ஒரு என்ன சொல்லுவோம், ஒரு சின்ன எலிமெண்ட்ரி ஸ்கூல் மாதிரியே தான் இருக்கும். எங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கே வந்து ஒரு வேன், அந்த காலத்தில் வேனே இல்லாத காலத்தில் ஒரு வேன் வாங்கி அந்த வேனில் தான் ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வருவோம். இந்த காலகட்டம் முடிஞ்சு ஒரு அதை படித்தது, அது அதில் அதோட ஒரு இதாக சொல்கிறேன். நான் சினிமாவுக்கு வந்து சினிமாவில் நிறைய படங்கள் நடித்தேன். அப்படியெல்லாம் நடிக்கும்போது ஒரு தடவை வந்து காதுக்கு அந்த கடுக்கன் போட்டு வர மாதிரி ஒரு ஒரு ஆசிரியர் ரோல், கடுக்கன் போடுறாங்க, கிட்ட கொண்டாடுறாங்க, காதில் வந்து அந்த கடுக்கன் போடுறதுக்கான அந்த துளை இல்லை. காது என்னடா அப்புறம் ஒரு அந்த ப்ரெஸ் ப்ரெஸ் டைப்பில் ஒன்று போட்டு பண்ணிட்டாங்க. வீட்டுக்கு வந்து அம்மாட்ட கேட்டேன், ஏம்மா எனக்கு வந்து காதில் இது போடல, என்ன ஆச்சு, எனக்கு காது குத்துனீங்களா அப்படின்னு. அப்படியே யோசிச்சாங்க. ஆமாடா மறந்துட்டேன்டா அவனுக்கு காது குத்துறதுக்கு, கூட்டத்தில் மறந்துடுச்சு, அத்தனை குழந்தைங்களுக்கு நடுவில் அவனுக்கு காது குத்துனதா குத்தலையானே எங்கள் அம்மா மறந்துட்டாங்க.
இதில் வந்து குடும்ப கட்டுப்பாடு விழா தமிழக அரசு சார்பாக நடக்குது. அப்பாவை சிறப்பு பேச்சாளராக கூப்பிட்டுருக்காங்க. ஏகப்பட்ட விமர்சனம், கண்ணதாசனை எப்படி கூப்பிடலாம், அவர் பதினாலு குழந்தைங்க வச்சிருக்காரு, அவருக்கு அவரை வந்து நீங்கள் எப்படி இந்த இந்த ஃபங்க்ஷனை கூப்பிடலாம் அப்படின்போது அப்பா அந்த மேடையில் பேசும்போது சொல்கிறாரு, எதுவுமே வந்து அனுபவிச்சவனுக்கு தான் அதனுடைய இது தெரியும். நான் பதினாலு குழந்தைங்களை பெற்றதுனால தான் அந்த குடும்ப கட்டுப்பாட்டுடைய அருமை பெருமைகள் எனக்கு தெரியும், அதனால் எனக்கு தான் அது பேசுறதுக்கான தகுதி உண்டு அப்படின்னு அதில் பேசியிருந்தார். ஒரு அப்பாவை பற்றி சொல்லும்போது, இப்போ நான் இங்கே வரேன், ஒரு ஒரு பேப்பரில் வந்து நான் சில குறிப்புகள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், காரணம் மறந்துடுமோன்ட்டு. காரில் ஏறி உட்கார்றாரு. அவர் அவருக்கு எப்பவுமே ஒரு சிகரெட் பிடிக்கிற பழக்கம் உண்டு. யோசனை வந்துருச்சுன்னா காரில் ஏறி உட்காந்துட்டு கண்ணப்பன்ட்ட கேட்குறாரு, எங்கடா போகிறோம்? கண்ணப்பன் சொல்கிறாரு, திருக்குறள் பற்றி பேசணும், நாவலர்லாம் வராரு அப்படின்னு அவர் சொன்னோன்னே ஒரு சிகரெட்டை பற்ற வச்சுட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராரு. அங்கே போய் எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் அப்போ தான் கேட்குறாரு. ஒன்றரை மணி நேரம் திருக்குறளை பற்றி பேசியிருக்காரு. அது அவருடைய படித்தது எதுவுமே அவருக்கு மறக்காது அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். எந்த காலத்துலையுமே அவர் வந்து அந்தந்த நேரத்தில் அவர் படித்ததெல்லாம் வந்து அவருக்கு கை கொடுத்துருக்கு. அதே மாதிரி அந்த காரை ஓடிட்டு இருந்தவர் வெங்கடசாமின்னு ஒரு டிரைவர், அவருக்கு காது கேட்காது. இரண்டாம் உலகப் போரில் பர்மாவில் அவர் மிலிட்ரி வண்டி ஓட்டும் போது இப்போ இந்த குண்டு வெடி சத்தத்தில் காது போயிருச்சு. இவர் அப்பா வந்து அந்த வண்டியில் ஏறினா மட்டும் சிகரெட்டை பிடிக்கவே மாட்டார். எவ்வளோ யோசனைகளும் சிகரெட் பிடிக்கிறவர் பிடிக்க மாட்டார். ஏன்பா சிகரெட் பிடிக்கிறது இல்லைன்னா, ஆனால் கூட சிகரெட் பிடிச்சி வெளியே போட்டால் லெஃப்ட்டில் திருப்பிடுறான் அவன் அப்படி. ஏன்னா அவன் காது கேட்காதனால அப்பாவை பார்த்தபடியே வண்டி ஓட்டிகிட்டு இருப்பான். இவர் அப்படி தூக்கி போட்டாங்கன்னா அப்படியே லெஃப்ட்டில் திருப்பிடுறான் வண்டியை அப்படின்ட்டு. அந்த காலத்துலலாம் வந்து சைக்கிளில் டபுள்ஸ் போனால் கேஸ் போடுவாங்க. சைக்கிளில் லைட் இல்லைன்னா அந்த காடா விளக்குன்னு சொல்லி டைம டைனமோவில் விளக்கு ஒன்று இருக்குது, காடா விளக்குன்னு கெ கெரசின் வச்சு ஏற்றுவாங்க. அந்த நம்ம வந்து சொல்லுவோம், அணைஞ்சு போச்சு அப்படின்னா போலீஸ்காரர் தொட்டு பார்ப்பார், இல்லைன்னா பத்து பைசா ஃபைன். எங்கள் தெருவில் ஒரு நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது நண்பர்கள், சின்ன பசங்க, யாரை வந்து சைக்கிளில் டபுள்ஸ் போனாலும் லைட் இல்லாமல் பிடிச்சாலும் அவன் உடனே நான் கண்ணதாசன் பையன்றுவான், விட்டுருவான். ஒரு நாள் மாம்பழம் சப் இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு வந்து அப்பா பார்க்க வந்திருக்காரு. அப்பா நான் என்னப்பா? இல்லைங்க ஐயா, நாங்கள் மாதத்துக்கு ஐம்பது கேஸ் பிடிக்கிறோம், நாற்பது கண்ணதாசன் பிள்ளைங்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அப்பா வந்து நான் சரி சரி நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டாரு. அன்னைக்கு அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க, இனிமேல் யாராவது எங்கேயாவது நீங்கள் அப்பா பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வை உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே, நீங்களும் சொல்லாதீங்க. நாங்கள் அது வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் எங்கே போனாலும் என் அப்பா நான் யாருன்னே சொல்ல மாட்டேன். அப்புறமா வந்து கேட்பாங்க, சார் நீங்கள் கவிஞர் மகன் தானே, இந்த படங்களில் பார்த்துருக்கேன் சார், புக்கில் பார்த்துருக்கேன் சார் போது ஆமான்னு சொல்லுவோம். இது வந்து அந்த காலத்துலேருந்து அந்த காலகட்டத்திலேருந்தே வந்த பழக்கம்.
நான் பொதுக்கல்லூரியில் படித்தேன். B A English literature, M A English literature ரெண்டுமே நியூ காலேஜ். எனக்கு முன்னாடி என் அண்ணன் கண்மணி சுப்பு படித்தான். அவனுக்கு முன்னாடி இன்னொரு அண்ணன் டாக்டர் கமல் படித்தாருங்க. அவங்க ரெண்டு பேரும் பியூசி பண்ணாங்க. நான் மட்டும் தான் டிகிரி பண்ணேன். எங்களுடைய கல்லூரியின் தமிழ்துறை வந்து ஒரு அற்புதமான தமிழ்துறை. ப்ரொஃபஸர் இன்குலாப், ஈரோடு தமிழன்பன், நா பாண்டுரங்கன்னு ஒரு பெரிய இது, எல்லாமே இலக்கியவாதிகள். ஒரு கவியரங்கத்தில் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வந்து அப்பாவோட கலந்துக்கிறாரு. அப்பா அப்பாட்ட சொல்கிறாரு, ஏங்க கவிஞர், உங்கள் பையன் கமால் என் ஸ்டூடெண்ட்டு, என்கிட்ட படித்தான் நியூ காலேஜில், அப்புறம் சுப்பு படித்தான், இப்போ அண்ணாதுரை படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒன்று அப்பா சொன்னார். நீங்கள் கவலையப்படாதீங்க தமிழன்பன், நீங்கள் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் என் பிள்ளை ஏதாவது ஒன்று படிக்கும். சாதாரணமாக நம்ம வருத்தப்பட வேண்டிய விஷயம், ஒரு கோவப்பட வேண்டிய விஷயங்களுக்கெல்லாம் கோபமே பட மாட்டார். ஒரு தடவை திருச்சிக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்காரு. அதிகாலையில் ஒரு அஞ்சு மணி அளவில் விக்கிரவாண்டிங்கிற இடத்துல வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுது. அந்த இன்னைக்கு இருக்க மாதிரி டிராஃபிக் இல்லாதனால அவங்க வண்டியை உட்காந்துருக்காங்க. மறுநாள் அப்படியே அந்த விடிய ஆரம்பிக்குது. விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா வண்டியில் ஏகப்பட்ட அடி, ஃப்ரண்ட் பக்கம் ஃபுல்லாகவே காணும் அந்த அம்பாசடர் காரில். ஒரு மனிதனுக்கு அதை பார்க்கும்போது கோபம் வரும் வருமா இல்லையா? விடியும் போது பார்க்குறோம் ஆக்சிடென்ட் ஆன காரணம் முன்னாடியே காணும். டிரைவரை பார்த்து சொல்கிறாரு, அட பாவி, விக்கிரவாண்டிக்கு வந்து விக்கிரவாண்டி ஆக்கிட்டேடா அப்படின்னு. இது வந்து அவர் எப்பவுமே எந்த காலகட்டத்திலையும் அவருக்கு வந்து கோபம் வந்ததே கிடையாது. கலைஞர் அவர்களோட வந்து அவருடைய நட்பு வந்து ஒரு அற்புதமான நட்பு. அதான் சொல்லுவார், கலைஞரை வந்து நான் அடிக்கடி பார்த்துருந்தேன்னாக்கா நான் மாறியே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து கலைஞர் மீது அவருக்கு ஒரு பிரியம். ஒரு தடவை கலைஞர், இவங்கெல்லாம் ஆரம்ப காலகட்டம், கலைஞர் வந்து ஒரு ஆரம்ப கால பேச்சாளர், அப்பா சினிமாவில் ஆரம்பித்த காலம் அவருக்கும். அப்பா வீடு வந்து ராயப்பேட்டையில் இன்னொரு பக்கத்தில் இருக்குது, இவரோட வீடு இந்த பக்கத்தம். கலைஞர் அப்பா வீட்டுக்கு போகிறார், அவர் வீட்டில் இல்லை, அவங்க அம்மா இருக்காங்க. இவர் சொல்ற ஒரு ஒரு மணி அளவில் இருக்கும். இவர் இருக்காரா அவர் அப்படின்னா, அவர் எப்பப்பா வீட்டில் இருந்திருக்காரு, நீ வா நீ உட்காரு அப்படின்னு இருக்காங்க அந்த அம்மா. இல்லைம்மா நான் போயிட்டு வீட்டில் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். இல்லை இல்லை, நீ இங்கேருந்து உன் வீட்டுக்கு நடந்து போய் சாப்பிட்டு வர்றது மணி இப்போவே ஒன்று, நான் உனக்கு பிடிச்ச சில விஷயங்கள்லாம் செஞ்சு வச்சுருக்கேன், மட்டன் சிக்கன்லாம் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் அவர் எப்போ வருவாருன்னு தெரியாது, நீ முதல்ல சாப்பிடணும். இல்லை அவரும் வந்துட்டுமே, இல்லை இல்லை நீ சாப்பிடுப்பா அப்படின்னு சொன்னா அப்பா உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு நேராக போய் கலைஞர் பெட்லேயே படுத்து தூங்கிட்டார். நல்லா தூங்கிட்டு எந்திரிக்கும் போது பார்த்தா கலைஞர் வந்து சாப்பிட்டு திருப்பி ரெடியாகி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பா எந்திரிச்சு அப்படியே திரும்பி பார்க்குறாரு. ஆ வந்த சாப்பிட்ட தூங்குன வந்த வேலை முடிஞ்சிருச்சுல்ல கிளம்பு அப்படின்னு.
இல்லைன்னு சொல்லி அவர் கூட போயிருக்காரு. அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு கலைஞருடன் ஒரு நட்பு. படம் எடுத்த வகையில் வந்து அப்பாவுக்கு ஏகப்பட்ட கடன். அந்த பீரியடில் வந்து வக்கீல் வி பி ராமன் ஒரு வக்கீல், அவர் தான் வந்து இந்த நடிகர் மோகன் ராமோட அப்பா. எம்ஜிஆர் அவர்களோட தலைமை கழகம் வச்சிருக்க அந்த பில்டிங்கெல்லாம் அவங்க சொந்தம், அவங்க தான் கொடுத்தாங்க. அந்த வி பி ராமன் என்ன பண்ணுவார், வக்காலத்தில் மொத்தமாக கையெழுத்து வாங்கி வச்சுக்குவார், ஏன்னா இவரை தேட முடியாது அப்படிங்கிறதுனால. இப்போ ஒரு நாள் அப்பாட்ட சொல்லியிருக்காரு, இப்போ நாலு நாளை நாளை மறுநாள் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா கட்ட வேண்டியிருக்கும் கோர்ட்டில். இப்போ பணமே இல்லையா, கொடுக்க வேண்டியவங்களாம் கொடுக்கல பாரு, அந்த கருணாநிதி கம்பெனிலே பாட்டு எழுதுனா இன்னும் பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்பா. இவர் அப்பா போனவுடனே கடகடன்னு ஒரு வக்கீல் நோட்டீஸை கருணாநிதிக்கு அனுப்பிச்சிட்டார், இந்த மாதிரி பணம் பாக்கி வச்சிருக்க அப்படின்ட்டு. இதை பார்த்தோன்னே கலைஞருக்கு ஷாக்கு, என்ன கவிஞர் நம்மகிட்ட கூட கேட்கல, அவர் பாட்டுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாருன்னு சொல்லி பஞ்சு அருணாச்சலத்தை வர சொல்லி, ஏன் பஞ்சு நான் என்ன பணம் தரமாட்டேன்னு நான் சொன்னேன், எதுக்காக கண்ணதாசன் வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பணும்னு. பஞ்சனனுக்கும் ஒரு ஷாக், என்னன்னா அப்பா பஞ்சனன்ட்ட கேட்காம எதுவுமே செய்ய மாட்டார். என்னடா வக்கீல் நோட்டீஸ் அனுப்பு அனுப்புனதை நம்மகிட்ட சொல்லவே இல்லையன்ட்டு அப்பாட்ட சொன்னோன்னே அப்பா விபி ராமனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், ஆமாம் நான் தான் அனுப்பினேன், உங்களுக்கு தான் வரலன்னு சொன்னீங்களேன்னு. அதுக்கப்புறம் அடிச்சு பிடிச்சி போய் கலைஞரை பார்த்து, ஐயா தப்பாக நினச்சிக்காத, நான் அனுப்பலை, அவரை வக்கீலே சேர்ந்து அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன அவங்களுக்குள்ளே இருந்த அந்த என்ன சொல்லுவோம், ஒரு சின்ன பிரேக் ஆகும் இல்லையா, அது திரும்ப மீண்டும் ஒரு சேர்ற மாதிரியான ஒரு சூழல் ஆச்சு. நான் வந்து இருக்க குழந்தைங்களே நான் ஒரு என்ன சொல்லுவோம், வீட்டுக்கு அடங்காத பிள்ளை. அதனால எல்லாரோடையும் சண்டை போட்டுக்கிட்டே திரிவாங்கிறதுனால அப்பா ஒரு காரியம் பண்ணுவார். எங்கேயாவது வெளியே கிளம்புறாருன்னு அப்படியே பார்ப்பார், நீ வாடா வண்டியில் இருக்கோ அப்படிம்பாரு. என்னன்னா இவன் ஒருத்தனை அப்புறப்படுத்திட்டா மற்ற குழந்தைங்க சண்டை போடாது, இவன் ஒருத்தன் தான் எல்லாத்துக்கும் காரணம்ன்ட்டு. அந்த காலகட்டத்தில் அது கொஞ்சம் ச சங்கடமாக இருந்துச்சு, விளையாடுற டைம்லலாம் போய் போய் நம்ம இப்படி கூட்டிகிட்டு போயிடுறாரு அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி யோசிச்சு பார்க்கும்போது எத்தனை மீட்டிங், எத்தனை பாடல் கம்போசிங் அப்படிங்கிறது அது மற்ற பிள்ளைகளுக்கு கிடைக்காத ஒன்று எனக்கு அந்த இதில் கிடைச்சிது. அந்த மாதிரியான ஒரு சூழலில் அப்பா வந்து காரில் ஏறிட்டு அப்படியே கண்ணப்பன் பின்னாடி உட்காந்துருக்கார், நான் பின்னாடி ஏறி உட்காந்துருக்கேன். நான் ஏறினதை அவர் கவனிக்கல. டேய் கண்ணப்பா, நாளைக்கு ஜெயாவை காலைல வர சொல்லு, நான் நேற்று சொல்லியிருந்தேன் அவன் காணும், நாளைக்கு ஜெயா காலைல வர சொல்லு, இல்லைன்னா ஜெயா சாயந்தரமாக வர சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஜெயா ஜெயான்னு பேசிட்டே வர்றாரு. நான் மெல்லமாக ஜெயானா யாருப்பா அப்படின்னு பின்னாடி இருந்து கேட்குறேன்.